ஹசரத் ரசூலுல்லா சொன்னார்கள் இபுடு மாஜாவினுடைய பதிவு இந்த ஹதீஸ் இருக்கிறது யார் ஒருவர் இஸ்திகார் செய்வதை வழக்கமாக்கி கொண்டாரோ தன்னுடைய அன்றாட செயலில் ஒன்றாக வைத்து கொண்டாரோ நம்மளில் இருக்கக்கூடிய மைனஸே என்னன்னா சில விஷயங்களை கேட்கும் போது செய்யணும்னு நினைப்போம் ஆனால் அதை தொடர்படியாக செய்வது ரொம்ப நாதிர் குறைந்த நபர்களை தவிர்த்து மற்ற எல்லோராலும் அதை முழுமையாக தொடர்படியாக கடைபிடிக்க முடியுமா என்றால் அது ஒரு கேள்விக்குறிதான் ஃபஜல் தொழுகையினுடைய சிறப்பை பற்றி கேட்கும்போது டெய்லி ஃபஜர் தொருள் நினைப்போம் ஆனால் தூக்கம் நம்மை மிகைத்துவிடும் பல நேரங்களிலே அதில் கலந்து கொள்ள முடியாமல் நாம் தடுக்கப்பட்டு போவோம் சில நல்ல காரியங்களை கேட்க பொழுது ஆர்வம் ஏற்படும் ஆனால் அந்த ஆர்வம் ஒரு சில நாட்களிலேயே அப்படியே குன்றி போய்விடும் நசூருல்லா சொலுகராக பாருங்கள் அவர்களின் வார்த்தையை கவனியுங்கள் யார் இஸ்திகபார் செய்வதை பற்றி பிடித்து கொண்டாரோ அப்படின்னா என்ன அர்த்தம் வளமையாக செய்யக்கூடிய பழக்கத்தை எடுத்துக்கொண்டாரோ அல்ல மூன்று விஷயம் அவருக்கு கொடுப்பான் மூணு விதமான காரியத்தை கொடுப்பான் ஒன்று சொன்னார்கள் ஜானவாஹின் கூல்லி வீக்கின் மஹராஜா அவருக்கு இருக்கும் எல்லா விதமான நெருக்கடிகளையும் அல்லா நீக்கிவிடுவான் குடும்பம் சார்ந்த நெருக்கடியாகட்டும் தொழில் வியாபாரம் சார்ந்த நெருக்கடிகளாகட்டும் பொருளாதாரம் சேர்ந்த சார்ந்த நெருக்கடிகள் ஆகட்டும் நெருக்கடிகள் ஆகட்டும் என்னென்ன மனிதன் நெருக்கடிகளை சந்திக்கிறான் அக்கம் பக்கத்திலிருந்து வரக்கூடிய நெருக்கடிகள் அவன் கல்வி சார்ந்து ஏற்படுகிற நெருக்கடிகள் ஆகட்டும் மனிதன் தலை கொடுக்கிற அத்துணை நெருக்கடிகளை விட்டும் அல்லாஹ் விடுதலையை தருவான் யாருக்கு இஸ்திஃபாரை ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை வளமையாக செய்வதை பற்றி பிடித்துக் கொண்டவருக்கு சொன்னாங்க எல்லா அல்லாஹ் அவரை விடுதலை செய்வான் கவலை இல்லாத மனிதர் உலகத்திலே இல்லை சிலருக்கு காசு பணம் இல்லையேன்னு கவலை சில பிறருக்கு காசு பணத்தை வச்சே கவலை சில பேருக்கு பிள்ளைகள் இல்லையே என்று கவலை சில பேருக்கு பிள்ளைகள் தான் கவலை அவங்களால பண்ற பிரச்சனையும் துன்பங்களும் நாளுக்கு நாள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா சில பேருக்கு பதவி பட்டம் இல்லையேன்னு கவலை சில பேர் அதில் போய் உட்கார்ந்துட்டு ஏண்டாம் வந்து தொடங்கணும்னு கவலை அப்ப கவலை இல்லாத மனிதர்களை வேறு விரிக்க முடியாது பிரித்தெடுக்க முடியாது அல்லாஹ் சொல்லுகிறான் இஸ்திஃபார் செய்வதை வளமையாக்கி கொண்டால் எல்லா கவலையிலிருந்தும் மருந்து எல்லா தருவான் கவலைதான் இன்றைக்கு உருமாறி மன அழுத்தத்தில் கொண்டு மனிதரை தள்ளி இருக்கிறது இல்லையா மன அழுத்தங்கள் ஸ்ட்ரெஸ்ஸினால் பாதிக்கப்படக்கூடிய மக்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போகிறது இந்த ஸ்ட்ரெஸ் தான் இதய நோய்க்கு மிகப்பெரிய மூலதனம் இதுதான் முக்கிய காரணம் என்று சொல்கிறார்கள் மற்ற மற்ற விஷயங்கள்லாம் இருந்தாலும் கூட மன அழுத்தத்தின் உச்சநிலை தான் ஒரு மனிதனுக்கு மாரடைப்பு ஏற்படுவதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது இதய சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வருவதற்கு முக்கிய பிரதான காரணமாக இருக்கிறது என்கிறார்கள் அல்லாஹின் தூதர் சொன்னார்கள் இந்த இல்லாத வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க வேண்டுமா மன அழுத்தங்கள் பாரங்கள் எல்லாம் உங்கள் மனதிலிருந்து கீழே இறக்கி வைக்கப்பட வேண்டுமா கவலை இல்லாத ஒரு சுதந்திர பறவையை போன்று நீங்கள் சுத்தி தெரிய வேண்டுமா அதிகமாக இஸ்திஃபார் செய்யுங்கள் என்றார்கள் அல்லாவிடத்தில் சொல்லுங்கள் அவனிடத்திலே பாவ மன்னிப்பை ஒவ்வொரு நாளும் கேளுங்கள் நம்மிலே பலர் நினைத்திருக்கிறோம் பாவ மன்னிப்பு கேட்பதற்கென்று ஒரு வயது காலம் வரம்பெல்லாம் இருக்கிறது அப்போ வந்தால் செஞ்சுக்கலாம் ஆனால் அது அப்படிப்பட்ட ஒரு அமல் அல்ல எப்படி ஒவ்வொரு நாளும் தொழுகிறோம் இல்லையா ஒவ்வொரு நாளும் தொழுகிறோம் ஐந்து நேர தொழுகை அதே போன்றுதான் ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய ஒரு சிறப்பிற்குரிய அமல் பாவ மன்னிப்பு இஸ்திஃபார் இதை செய்வதனால் கிடைக்கிற ரெண்டாவது பலன் உங்கள் கவலைகள் எல்லாம் பறந்தோடும் அடுத்து முக்கியமாக சொல்ல செஞ்சாங்க அல்லாஹ் இந்த இஸ்திகபார் செய்யும் வளமை உள்ள மனிதருக்கு ரிசுக்கை கொடுப்பான் எப்படி கொடுப்பான் அவர் எதிர்பாராத இடத்திலிருந்து கொடுப்பான் அவர் நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டார் இந்த இந்த இடத்திலிருந்தெல்லாம் வந்து நமக்கு ரிசுக்கு வழங்கப்படுமா ரிசுக் என்ன சாப்பாடு மட்டும் கிடையாது வாழ்க்கைக்கு தேவையான எல்லாம் ரிசுக்கு உங்கள் வாழ்வாதாரத்திற்கு என்னவெல்லாம் தேவையோ நீங்கள் வாழ் வாழ்க்கை நடத்த நாம் மூச்சு விடுவதற்கு குடும்பத்திலே பயணிப்பதற்கு சமூகத்திலே நாம் கலந்து உறவாடுவதற்கு நம்முடைய குடும்பத்தை பராமரிப்பதற்கு அன்றாடம் காலையிலிருந்து இரவு தூங்கும் வரை சொல்ல போனால் இருபத்தி நான்கு மணி நேரமும் நமக்கு என்னவெல்லாம் தேவைப்படுமோ எல்லாமே ரிசுக்கு கல்வியும் ரிசுக்கு தான் அதே போன்று செல்வமும் ரிசுக்கு தான் ஆரோக்கியமும் ரிசுக்கு தான் எல்லாம் ரிசுக்கு இந்த ரிசுக்கை அல்லாஹ் அறியாத புறத்திலிருந்து கொடுப்பான் யாருக்கு இஸ்திரம் செய்வதை வளமையாக்கி கொண்ட அந்த மனிதருக்கு என்று நபிகள் நாயகம் சல்லல்லாஹு வரைவ செல்ல மன்னர்கள் சொல்லித்தருகிறார்கள் எனவே அன்புக்குரிய சோதர்களே இந்த புனிதமான ரமதான் மாதத்திலே அதிகமாக குறிப்பாக நாம் எதிர்நோக்கியிருக்கக்கூடிய அந்த இரண்டாவது பகுதி ரமதானினுடைய இரண்டாவது மையப்பகுதி இதுதான் சொல்லப்போனால் ரமதானி முக்கியமான பகுதிகளில் இது ஒரு முக்கிய இடத்தை பெறுகிறது எனவே அல்லாஹ் விடத்திலே அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுவதை நாம் வளமையாக்கி கொள்ள வேண்டும் உலகத்திலே எந்த மணி எந்த சமுதாயத்திற்கும் கொடுக்கப்படாத ஒரு வாய்ப்பை அல்லாஹ் முகமது சல்லா நம்ம சொல்லி மட்டும் தந்திருக்கிறான் பாவம் செய்தால் நாமே அல்லாவிடத்திலே நேரடியாக முறையிடலாம் நாமே அதற்கான கூலியை அதற்குரிய பரிகாரத்தை அல்லாவிடத்திலே கேட்கலாம் இதற்கு முன்னால் உண்டான சமுதாயத்திற்கெல்லாம் அப்படி வாய்ப்பே கிடையாது பாவம் செய்தால் என்ன செய்ய வேண்டும் அதற்கு தண்டனை அதற்கு கூடி நீங்கள் உங்களை குத்தி கொலை பண்ணுங்கள் பனு இசை வேடர்களே சிலர்கள் இருந்தார்கள் அவர்களுக்கு பாவம் செய்தால் அதற்கான தண்டனை என்ன தெரியுமா அவர்களை அவர்களே கொன்று கொள்ள வேண்டும் ஒருத்தன் குழப்பண்டான் பெரிய பாவம் தான் ஒருத்தன் விபசாரம் செஞ்சு போட்டான் பெரிய பாவம் தான் இதற்கு என்ன பரிகாரம் அவன் அவனை மாய்த்து கொள்ள வேண்டும் அல்லாஹ் சொன்னான் ஆனால் முகம்மது அல்லாஹருடைய உம்மத்துக்கு மட்டும்தான் சிறப்பான சில விஷயங்களை அல்லாஹ் செய்து கொடுத்தான் சிறப்பான விஷயங்கள் பள்ளிவாசலில் மட்டும்தான் தொழுகை என்பது கிடையாது அல் குல் லுஹா மசாஜ் பெருமானா சொன்னார்கள் பூமி முழுக்க பள்ளிவாசல் தான் எங்கே நீங்கள் விரும்பினாலும் தொழலாம் ஆனால் பள்ளியில் தொழுதால் கூடுதலாக நன்மை கிடைக்கும் அது வேற விஷயம் பள்ளியில் தொழுதால் ரெட்டிப்பான பன்மடங்கு நன்மைகளை அல்லா தருவான் அதிலும் குறிப்பாக ஜமாத்திலோடு தொழுதால் உங்களுக்கு இருபத்தி ஏழு மடங்கு இருபத்தைந்து மடங்கு கூடுதல் நன்மை கிடைக்கும் ஆனால் தொழுகை என்று வந்துவிட்டால் எங்கேனாலும் தொழலாம் அல் அர்பு குல்லுஹா மசாஜ் ஆனால் இதற்கு முன்னால் உண்டான சமுதாயத்திற்கு அப்படி எல்லாம் கிடையாது குறிப்பிட்ட இடத்தில் வந்து அவர்கள் தொழுதால் மட்டும்தான் அவர்கள் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும் நம்முடைய ஆடையில ஏதாவது அசுத்தம் பட்டுவிட்டால் விட்டால் கழுவி கொண்டால் போதுமானது முன்னால் உண்டான சமுதாயத்திற்கு இப்படி இருந்தது அந்த இடத்தை அப்படியே கத்தரித்து வெட்டி தூர எரிய வேண்டும் ஆனால் பெருமானா செல்லிச நம்முடைய சமுதாயத்திற்கு அல்ல அப்படி வைக்கவில்லை அதே போன்று நபிகள் நாயகம் சல்லா அலி செல்லம் அண்ணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சமுதாயத்திற்கு வழங்கப்பட்ட சிறப்பு அம்சங்களிலே ஒன்றுதான் ஒருவர் தௌபாஸ் ஒருவர் பாவம் செய்துவிட்டால் இரண்டு சொட்டு கண்ணீர் வடித்து அல்லாவிடத்தில் தௌபா செய்தால் போதும் அல்லாஹ் மணித்து விடுவார் ரெண்டே ரெண்டு சொட்டு கண்ணீர் வரவில்லை என்றால் வருவதை போன்று நடியுங்கள் என்று பெருமானா சொன்னார்கள் வடிப்பதற்கு முயற்சியுங்கள் அல்லாவின் சன்னிதானத்திலே உங்கள் பாவக்கரைகளை எண்ணி உங்கள் கண்ணீர் வரவில்லையா கண்ணீர் வருவதை போன்று பாவனை செய்யுங்கள் அழுவதை போன்று நீங்கள் அல்லாவிடத்தில் நடியுங்கள் தொழுவதை போன்று நடிக்க முடியாது நோன்பு வைப்பதை போன்று நடிக்க முடியாது ஜக்காத்து கொடுக்கிற மாதிரி இங்கிட்டு கொடுத்து அங்கிட்டு வாங்க முடியாது நடிக்க முடியாது ஹஜ்ஜிக்கு போகாமையே ஹாஜி போட்டுக்கிட்டு நம்ம வந்து நடிக்க இயலாது ஏதாவது செயலை செய்து நடிக்க முடியுமா இபாதத்திலே குரான் ஓதல குரான் ஓதுற மாதிரி அப்படி வேறு ஏதாவது படிச்சுக்கிட்டு அப்படி நடிக்கிற மாதிரி படுத்த முடியுமா அப்படி படுத்தினால் அதற்கு நன்மை உண்டா தொழுவதை போன்று ஒருவர் நடிக்கிறார் தொழவில்லை நன்மை உண்டா கிடையாது ஆனால் ஒரு விஷயத்தை அல்லாஹின் தூதர் செய்ய சொல்கிறார்கள் செய்ய இயல்பாக வரவில்லையா நீங்கள் செய்வதை போன்று பாவனை செய்யுங்கள் அந்த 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 பாவனையை கொண்டு வாருங்கள் அதற்கு அல்லா நன்மை கொடுப்பார் அப்படி என்றால் எவ்வளவு பெரிய ஒரு பேர் உபகாரத்தை பெருமானா செல்லதாக ஒடைய அவர்கள் இந்த உம்மத்திற்கு வாங்கி தந்திருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே கவனப்படுத்த வேண்டும் எனவே அன்புக்குரியவர்களே புனிதமான இந்த ரமதான் மாதத்திலே அல்லாவிடத்திலே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் விட வேண்டும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய கண்ணீர் என்பது விலைமதிப்பற்றது விலைமதிப்பற்றது அது அல்லாவின் சன்னிதானத்திலே விடுமையானால் அதைவிட பெரிய விஷயம் அவனை திருப்திப்படுத்துவதற்கு வேற எதுவுமே இல்லை வேற எதுவுமே இல்லை வீட்டில் திடீர்னு நாலு பேர் வந்து நின்று ஏதாவது முறைக்கிறாங்க கடினமான வார்த்தை பேசுறாங்க கூடு கும்பிடு போட்டு விடுகிறான் மனிதன் இல்லையா என்னை விட்டு நான் புள்ள குட்டிக்காரன் சொல்றானா ஏதாவது வீட்டிலே சிரமம் குடும்பத்திலே பிரச்சனை தனிமையிலே உட்கார்ந்த அந்த கவலையிலே அவன் கண்ணெல்லாம் கலங்குகிறது தன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை நினைத்து கண் கலங்குகிறான் தன் தொழிலில் ஏற்பட்ட வீழ்ச்சியை நினைத்து வருந்துகிறான் மனம் வேதனைப்படுகிறான் தன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் கொட்டோ கொட்டென்று கொட்டுகிறார்களே என்ன செஞ்சு என்னக்கு எதற்கு அப்படி நினைச்சி வேதனைப்பட்டு கலங்குகிறான் இதுவெல்லாம் மனித இயல்பு அல்லாவின் சன்னிதானத்திலே உட்கார்ந்து தன் கடந்த காலத்தை நினைத்து தான் வந்திருக்கக்கூடிய பாதையில் எவ்வளவு பாவங்கள் எவ்வளவு அல்லாவிற்கு மாற்றங்கள் எவ்வளவு கோபமான காரியங்களை சம்பாதித்திருக்கிறோம் என்று நினைத்து அந்த கடந்த காலத்தை நினைத்து கண்ணீர் விடுகிற பொழுது அந்த கண்ணீர் இருக்கிறது அல்லாஹ் விடத்திலே மகத்தான கூடியை பெற்று சொன்னார்கள் ஒரு அடியான் தன் பாவங்களை நினைத்து விடக்கூடிய அந்த ஒரு சொட்டு கண்ணீருக்கு அல்லாஹ் கொடுக்கிற மதிப்பு என்னவென்றால் தராசின் தட்டிலே அடியானின் பயத்தால் வெளிப்பட்ட ஒரு சொட்டு கண்ணீரை எடுத்து வைத்து இன்னொரு மறுபக்கம் இந்த உலகத்தை தூக்கி வைத்தாலும் அந்த அடியானின் அச்சத்தால் வந்த அந்த கண்ணீர் துளிதான் கணத்தில் தாழ்ந்து நிற்கும் என்றார்கள் உலகமே தூக்கி வைத்தாலும் மேலே போய்விடும் அது கணம் இருக்காது அடியான் வெளிப்படுத்தி அந்த ஒரு சொட்டு கண்ணி பயத்தால் வெளிவந்த அந்த கண்ணீர் துளி இந்த உலகத்தை தூக்கி சாப்பிடும் அளவிற்கு ஆற்றல் மிக்கது பலமிக்கது என்று பெருமானார் செல்வல்லேசன் சொன்னார் எனவே அன்புக்குரிய சோதர்களே ஒவ்வொரு நாளும் இந்த ரமதானிலே நாம் அல்லாஹுவின் சன்னிதானத்திலே கண்ணீர் வடிக்க வேண்டும் கண்ணீர் வடித்து கேட்பதற்குரிய மிகச்சிறந்த நாட்கள் இந்த ரமதானை தவிர வேறு எதுவுமே கிடையாது கண்ணீர் விடுத்து அவளிடத்திலே நம்முடைய குறைகளையும் நம்முடைய தேவைகளையும் நம்முடைய பாவங்களையும் முறையிடுவதற்கு இந்த நாட்களில் இருக்கக்கூடிய இரவை போன்று வேறு எந்த நாட்களிலும் கிடையாது எனவேதான் நபிகள் நாயகம் செல்லந்தாலே செல்லம் இதன் பகலிலும் இரவிலும் மனிதர்கள் செய்யக்கூடிய இபாதத்திற்கு தருகிற வெகுமதியை பற்றி சொன்னார்கள் வெகுமதியை பற்றி சொன்னார்கள் மண் சாம ரமதான ஈமானன் ஈமன் சாபா யார் நன்மையை எதிர்பார்த்து அல்லாவின் மன்னிப்பையின் மீது ஆதரவு வைத்து பகல் காலங்களிலே இந்த ரமதானில் நோன்பு வைக்கிறாரோ தம்பி அவருடைய பாவங்களை எல்லாம் அல்லா மன்னித்து விடுவார் ரெண்டாவது சொன்னாங்க மண் காம ரமதான ஈமானவர்த்தி சாபா ரமதானில் யார் நன்மையை எதிர்பார்த்து அல்லாவின் பாவ மன்னிப்பின் மீது ஆதர வைத்து இரவிலே நின்று வணங்கி வழிபடுவதற்கு முயற்சிப்பார் அல்லாஹின் தூதர் சொன்னார்கள் அவருடைய முந்தைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து இப்போ பாவ மன்னிப்புதான் இந்த ரமதானிலிருந்து நமக்கான மிகப்பெரிய மிகப்பெரிய விஷயம் அதை எப்படியாவது அடைவதற்கு முயற்சிக்க வேண்டும் முக்கியமான ஒரு டெண்டர் விடுகிறான் வைத்துக் கொள்ளுங்கள் நம்முடைய கம்பெனியிலிருந்து அதை எடுக்க வேண்டும் எவ்வளவு முயற்சிக்கிறோம் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வருகிறது அதை அடைவதற்கு அதை நாம் தனதாக்கிக் கொள்வதற்கு எவ்வளவு முயற்சிகளை எடுக்கிறோம் முக்கியமான இடம் நம் வீட்டுக்கு பக்கத்திலே வருகிறது வேறு ஆள் வந்து வாங்கிவிட்டால் தொந்தரவு எப்படியாவது இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதின் மீது எவ்வளவு முயற்சி இருக்கிறது தொழிலே போட்டி கடும் போட்டி ஆனால் இதிலே நாம் நிலைக்க வேண்டும் நிற்க வேண்டும் என்னென்ன தந்திரங்களை யோசிக்கிறோம் செய்கிறோம் இல்லையா இந்த ரமதானில் நமக்கான தந்திரம் நமக்கான லட்சியம் அல்லாவின் மன்னிப்பை முழுமையாக பெற்றுவிட வேண்டும் அல்லாவின் மன்னிப்பை பெற்றவர்களாகத்தான் இந்த ரமதானை ரமதானை விட்டு நாம் கடக்க வேண்டும் நம்மை விட்டு ரமதான் போக வேண்டும் மன்னிப்பிற்கான பல வழிகளை மார்க்கம் சொல்லித் தருகிறது அதிலே மூன்று விஷயத்தை மட்டும் சொல்லுகிறேன் கவனத்தில் கொள்ளுங்கள் அது ரமதானிலும் கடைபிடியுங்கள் ரமதான் அல்லாத நாட்களிலும் அதை பின்பற்றுவதற்கு முயற்சியுங்கள் ஒன்று அல் முஹாஃபதத் தொழுகையின் மீது பேணுதல் உள்ளவராக தொழுகையை பேணி பாதுகாக்கக்கூடிய மனிதராக ஒருவர் இருந்தால் அல்லாஹ் அவரை நிச்சயம் மன்னிப்பான் தன்னுடைய மன்னிப்பின் வளையத்திற்குள்ளே அவரை கொண்டு வந்து விடுவான் எங்கே சுற்றி எங்கே வந்தாலும் அந்த நேரம் வந்துவிட்டால் அவருக்கு மணியோசை அடிக்க வேண்டும் தொழுகை இது பரலை நிறைவேற்ற வேண்டிய நேரம் பள்ளிவாசலில் போய் முடிந்தால் நிறைவேற்று இல்லை என்றால் நேரத்தை கடக்க விட்டு விடாதே தொழுது விடு என்று உங்கள் உள்ளோசை உங்களை கொண்டே இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட நபரா நீங்கள் உங்கள் கையை கொடுங்கள் உங்களை விட சிறந்த நபர் வேறு யாரும் இல்லை இந்த சிந்தனையில் உள்ள நபராக நீங்கள் வாழ்ந்தால் அல்லாவின் மன்னிப்பு நேரடியாக உங்களுக்கு எல்லா காலமும் கிடைத்துக் கொண்டே இருக்கும் நபிகள் நாயகம் கேட்டார்கள் லவ் உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலே ஒரு பெரிய ஆறு ஓடுகிறது அதிலே நீங்கள் ஒரு நாளைக்கு ஐந்து தடவை குளிக்கிறீர்கள் சொல்லிட்டு கேட்டாங்க அவர் உடலிலே ஏதாவது அசுத்தம் இருக்குமா அழுக்கு இருக்குமா ஒரு நாளைக்கு ஒரு தடவை குளிச்சாலே நீட்டாக இருப்பலாம் ஆனால் அஞ்சு தடவை குளிக்கிறார் ஏதாவது இருக்குமா அவர் உடம்பிலே சகாபாக்கள் சொன்னார்கள் நிச்சயம் இருக்காது யாரை சொல்லலாம் فَذَلِكَ مِثْرُ الصَّلَاةِ الْخَمْسِ اَمْحُ اللَّهَ بِهِنَّ الْخَطَایَا இப்படித்தான் ஒரு மனிதர் ஒரு நாளைக்கு ஐந்து முறை தொடுது விட்டால் அவர் பாவங்களெல்லாம் அவரை விட்டு உருண்டு ஓடிவிடும் எப்படி ஐந்து முறை குளித்தால் உடலிலே அசுத்தமோ அழுக்கோ நாற்றமோ இருக்காதோ அப்படித்தான் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஐந்து தடவை தொழுது விட்டால் அவர் பாவங்கள் அவர் உடலிலோ அவருடைய இன்ன பிற பாகங்களிலோ இருக்காது அவர் தூய்மையாக விடுவார் என்றார்கள் பெருமானா பாவங்கள் அழிக்கப்படுவதற்குரிய முதல் காரணம் ஐந்து தொழுகையிலே நாம் கவனம் எடுக்க வேண்டும் ரமவானிலே பள்ளிகள் தோறும் கூட்டம் நிரம்பி வழிகிறது இல்லையா ஐந்து நேர தொழுகையும் ஜும்மாவை போன்றிருக்கிறது எல்லா பள்ளிகளும் ஏன் ரமவான் போய்விட்டால் மற்ற நாட்களிலே அந்த ஈடுபாடு வரவில்லை நாம் நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி இது எனவே பாவ மன்னிப்பை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நாம் ரமதானின் மூலமாக மன்னிப்பை அடைந்து விட வேண்டும் என்ற லட்சியத்தில் இருக்கக்கூடிய நாம் அதை தொடர்படியாக மற்ற மாதங்களிலும் பெற வேண்டுமென்றால் ஐங்கால தொழுகையிலே நீங்கள் நியமமாக பேணுதலாக இருங்கள் உங்களுக்கும் எனக்கும் நான் சேர்த்து சொல்லிக் கொள்கிறேன் இரண்டாவது காரணம் இஸ் பால் உதூ மஷி இலல் மசாஜி ஒதுவை பரிபூர்ணமாக செய்வது பள்ளிவாசலுக்கு முடிந்த அளவுக்கு நடந்து வருவது இது உங்களை அல்லாவிடத்திலே அந்தஸ்தை உயர்த்தி கொடுக்கும் உங்கள் பாவங்களை எல்லாம் போக்கும் அதற்கு ரசூலுல்லா கேட்டார்கள் அலா அதுக்கும் அலாமா எம்ஹல் வாஹுஹித் உங்கள் பாவங்களை எல்லாம் அழிக்கக்கூடிய உங்கள் அந்தஸ்தை அல்லாவிடத்திலே உயர்த்தி வைக்கக்கூடிய காரியத்தை உங்களுக்கு சொல்லித்தரட்டுமா என்று கேட்டு பெருமானா சல்லல்லா அலி சொல்லம் சொன்னார்கள் இஸ்பாஹுல் பால் உதூ அல மனம் வெறுக்கும் நேரத்திலும் கூட உதவை பரிபூரணமாக செய்யுங்கள் உதவு செய்யக்கூடிய அந்த விதத்திலே பரிபூரணத்தை நீங்கள் கையாளுங்கள் ஒரு தடவை செய்வது செய்வது பரவு மூன்று தடவை செய்வது சுண்ணல் ஒவ்வொரு உறுப்புகளையும் கழுவது அது எல்லா நேரத்திலும் அதை மிகச்சிறப்பாக கடைபிடியுங்கள் ஒன்று அப்படின்னு சொன்னாங்க பள்ளிவாசலுக்கு சில எட்டுக்கள் எடுத்து வைத்து நடந்து வாருங்கள் சில எட்டுக்கள் காரணம் நீங்கள் ஒவ்வொரு எட்டை எடுத்து வைக்கும் பொழுதும் ஒரு பாவம் அளிக்கப்படுகிறது ஒரு அந்தஸ்தை எல்லாம் உங்களுக்கு உயர்த்துகிறான் உங்களுக்கான தரஜா அல்லாவிடத்தில் உயர்ந்து போய் கொண்டே இருக்கும் அடுத்து சொன்னாங்க ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகையை எதிர்பார்த்து காத்திருங்கள் ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகை எதிர்பாருங்கன்னா கரெக்டாக தக்பீர் கட்டின ஒன்று வர்றதை தவிர்த்துட்டு முடிந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து சுண்ணத்தை தொழுந்துட்டு அடுத்த ஃபரதுக்கானி எதிர்பாருங்கன்னு அர்த்தம் இப்ப இந்த மூன்றுமே உங்கள் பாவங்களை அழித்துவிடும் உங்களை அந்தஸ்தை அல்லாவிடத்திலே உயர்த்தி மன்னிப்புக்கு எளிமையாக நம் வாழ்நாள் முழுக்க பின்பற்றுவதற்குரிய வழியை பெருமானா செல்லும் இதன் மூலமாக காட்டுகிறார்கள் ரெண்டு மூணாவது பாவ மன்னிப்பை முழுமையாக பெறுவதற்குரிய வழிகளில் மூணாவது அல்லா அல்குரானிலே சூரா யாசினிலே சொன்னான் இன்னமா துன்சி நபியே நீங்கள் யாருக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்றால் நம்முடைய உபதேசங்களை யார் பின்பற்றுகிறார்களோ மக்களின் பார்வையை விட்டு ஒதுங்கி தனிமையில் இருக்கிற பொழுதும் ரஹ்மானை யார் பயப்படுகிறார்களோ எல்லாரும் இருக்கும் பொழுது நம்ம இந்த காரியத்தை செஞ்சா நம்மளை எப்படி பார்ப்பாங்க ஐயோ வித்தியாசமாக பார்ப்பாங்களே அப்படின்னு நினச்சி ஒரு விஷயத்தை விடுறது பாவத்தை செய்யாமல் இருக்கிறது வேற யாருமே இல்லாமல் அறையில் இருக்கிற பொழுதும் பாவத்தின் எல்லா வாசல்கள் திறந்திருக்கிற நேரத்திலும் யாருடைய கண்களுக்கும் அகப்படாத இடத்தில் இருக்கிற பொழுது எல்லா பாவத்தின் அலைபோசைகள் உங்கள் இடத்திலே வந்த நேரத்திலும் அல்லாஹ் இருக்கிறான்றதுக்காக வேண்டி ஒரு ஒரு பாவத்தை தவிர்த்தால் அசருத்துற சூழ்லா சொன்னாங்க அல்லாஹ் சொன்னா ப பஷீர் ஹூபி மஹ் ஃபீராத்தையும் அவருக்கு நீங்கள் சுப செய்தி சொல்லுங்கள் அல்லாஹ் அல்லாஹில் மகத்தான மன்னிப்பு அவருக்கு இருக்கிறார் வாஜ்ரின் கரி சங்கையான கூடி அவருக்கு நாளை மருமையனை காத்திருக்கிறது என்றான் அல்லாஹ் அன்புக்குரியவர்களே பாவத்தை தவிர வேண்டும் அது வெளிப்படையான பாவமானாலும் சரிதான் அந்தரமான பாவமானாலும் சரிதான் எல்லாரும் சேர்ந்து இருக்கிற பொழுதாக இருந்தாலும் சரிதான் குறிப்பாக நம் தனிமையில் இருக்கிற பொழுது நம்மை தூண்டக்கூடிய சில பாவங்கள் நம் மன இச்சைகள் நம்மை அப்படி தட்டி எழுப்பக்கூடிய சில பாவங்கள் இதையெல்லாம் மனிதன் விடுகிற பொழுது அல்லாவின் மன்னிப்பிற்கு அவன் தகுதி உள்ளவனாக மாறுவான் ஒரு மனிதனை ஆக உயரத்துக்கு உயர்த்தவும் செய்யும் அதே தனிமைதான் அதை பயன்படுத்த தவறினால் அவனை அதல பாடாளத்தில் கொண்டு தள்ளிவிடும் தனிமைதான் யாத்திகாஃப் அந்த யாத்திகாஃபிலிருந்து மனிதர்கள் அல்லாவை துதித்து வணங்கி அவனின் பக்கம் நெருங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது எத்தனையோ நபிமார்கள் தனித்திருந்தார்கள் தனித்திருந்த அல்லாஹுவை விக்ர செய்ததற்கு பிறகுதான் நுபுவத் என்ற பேரொழியை பெறுகிற அளவிற்கு ஆற்றல் பெற்றார்கள் வரலாற்றிலே பார்க்கிறோம் ஆனால் அதே தனிமைதான் அதை பயன்படுத்த தவறினால் பல விளைவுகளை பல்வேறு சருக்கல்களை வாழ்க்கையிலே சந்திக்க நேரிடும் உமர் இபுன் அப்துல் அசீஸ் உங்களுக்கு எல்லாம் தெரியலாம் இரண்டாவது ஜனாதிபதி என்று வரலாற்றிலே சிறப்பு பெயர் பெற்றவர்கள் அவர்கள் பற்றி வரலாற்றில் எழுதுறாங்க உமரதியாக ஒன்று கூட்ட என்ன தன்மனாக இருந்துச்சோ அப்படியே அச்சு அசலாக அவர்கிட்ட இருந்துச்சாமா நீதத்தின் உரைவிடம் அவர் அவர் எளிமையின் மறு உருவம் உமருபின் அப்துல் அசீஸ் சொல்ல போனால் வரலாற்றில் எப்படி எழுதுறாங்க நாலு ஹுலஃபார் ராஷிதீன்கள் இருந்தாங்க அஞ்சாவது ராஷிதீன் உமர் உமர்பின் அப்துல் அசீஸ் எழுதாங்க அவ்வளவு சிறப்பான ஆட்சியை கொடுத்தவர் இந்த சிந்தனையும் இந்த தார்மீக பொறுப்பும் அவருக்கு எப்படி கிடைத்தது வேற எப்படியும் கிடைக்கல அவங்களுடைய சந்ததி அவங்களுடைய முன்னோர்கள் வழியாக அப்படியே அவருக்கு கிடைத்தது வரலாற்றில் எழுதுகிறார்கள் உமரந்திகளுடைய ஹிலாஃபத்தின் காலத்திலே இரவிலே ரோந்து போகிறார்கள் ஊரை அப்படியே கண்காணிக்க போகிற இடத்துல ஒரு வீட்டிலே உள்ளே இருந்து சத்தம் கேட்கிறது ஒரு இளம் பெண் பாலை கறந்து வைத்திருக்கிறாள் அந்த இளம்பெண்ணுடைய தாயார் அந்த பெண்ணிடத்திலே சொல்லுகிறாள் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கலந்து மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த அம்மா சொன்னது பண்ணக்கூடாது உமரலி எல்லாவுடைய உத்தரவு இருக்குது தண்ணியை பாலில் தண்ணியை கலக்கக்கூடாது தப்பு அந்த அம்மா சொல்லிச்சாமா உமர் என்ன ஹலீஃபா நம்ம வீட்டில் திறந்து போட்டால் பார்த்துட்டு இருக்கிறாரு வீட்டின் முகட்டை திறந்தா பார்த்துருக்கிறார் அவருடைய உத்தரவு இருக்கட்டும் நீ கலக்கிறத கலை அப்படின்னு சொல்லி அம்மா சொல்ல அந்த இளம் பெண் சொன்னது உமர் பார்க்கல உமரையும் உன்னையும் என்னையும் படைத்த அல்லாஹ் பார்க்குறானே உமர் பார்க்காட்டால் என்ன அல்லாஹ் பார்க்கிறான் எனவே இந்த தப்பை செய்யக்கூடாது இந்த பேச்சுவார்த்தை அல்லாவின் காதில் பட்டது வேற ஒன்றுமே சொல்லவில்லை அந்த இடத்தை விட்டு கடந்து போய்விட்டார்கள் வீட்டுக்கு போய் தன்னுடைய மகனை கூப்பிட்டாங்க அவங்க பேர் ஆசிம் பின் உமர் ஆசிம் ரதியாவை அழைத்து சொன்னார்கள் உனக்கு நான் ஒரு பெண் பார்த்திருக்கிறேன் அந்த பெண்ணினுடைய தன்மை இப்படியானது அல்லாவை எல்லா நேரத்திலும் பயப்படக்கூடியது குறிப்பாக தனிமையில் அந்த பெண் அல்லாவை அஞ்சுகிறான் இதைவிட வேற என்ன வேணும் பெண் பார்ப்பதற்கு தகுதி இந்த தகுதியை வைத்து நான் உனக்கு பெண் பார்த்திருக்கிறேன் முடித்துக் கொடுக்குறாய தாராளமாக முடிச்சுக்கிறேன் நான் ஆசிம் அந்த பெண்மணியை நிக்காக செய்தார் இந்த இருவருக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்தது அந்த பெண் குழந்தையை அப்துல் அசீஸ் பின் மர்வானிபின் ஹக்கம் மர்வானிபின் ஹக்கம் என்று சொல்லக்கூடிய உமையாக்களின் மிகப்பெரிய ஆட்சியாளர்களில் ஒருவர் அவருடைய மகன் அப்துல் அசீஸ் ஆசிமுக்கு பிறந்த அந்த பெண் குழந்தையை திருமணம் செய்தார் இந்த தம்பதிகளுக்கு பிறந்தவர் தான் உமர் பின் அப்துல் அசீஸ் எங்கிருந்து உமருபின் அப்துல் அஜீஸுக்கு இந்த சிந்தனை வந்தது நீதமாக இருக்க வேண்டும் என்ற பக்குவம் வந்தது அல்லாஹ் பார்க்கிறான் என்கின்ற உணர்வோடு வாழ வேண்டும் என்கின்ற தன்மை பிறந்தது அவங்க அம்மா வழியாக வந்தது அவர்களுடைய மூதாதிரிகளின் வழியாக வந்தது எனவே அன்புக்குரிய சகோதரர்களே இங்கே சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்றால் அல்லாஹ் பார்க்கிறான் என்ற உணர்வு நம் தனிமையில் இருக்க குறிப்பாக தனிமையில் இருக்க வேண்டும் எல்லா நேரத்திலும் இருக்க வேண்டும் அப்படி இருக்குமையானால் மனிதன் பாவத்தை விட்டு தவிர்ந்து வாழுவான் அப்படிப்பட்ட சிந்தனையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் முழுமையான மன்னிப்பை தருவான் என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள் ஆக இந்த மூன்று விஷயத்தை நாம் கவனத்தில் வைத்து அதை செயல்படுத்த முனைவுமையானால் வல்ல ரஹ்மானின் பரிபூரணமான மன்னிப்பை பெற முடியும் தௌபாவிற்குரிய மாதமாக இருக்கிறது அல்லாவிடத்திலே அல்லது அல்லாவிடத்திலே கண்டிப்போடு அவனிடத்திலே உரிமையோடு கேட்கக்கூடிய மாதமாக இந்த ரமதான் இருப்பதினாலே நம்முடைய எல்லா தேவைகளையும் கேட்பதோடு நம்முடைய கடந்த காலத்திலிருந்து பாவங்கள் மொத்தமும் அளிக்கப்பட்டு தூய்மையானவர்களாக பரிசுத்தமானவர்களாக நாம் மீட்சி மீண்டு எழ வேண்டும் என்கின்ற அக்கறையோடு நம்முடைய துவாவிலே இதை இணைத்துக்கொள்வோம் வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட உயர்ந்த நர்பாகியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்கிய முடிவானாக